எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் புனித அருளானந்தரே வேண்டிக் கொள்ளும். அரச குடும்பத்தில் பிறந்தவரே, அன்பினில் பூத்த அருள்மலரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் புனித அருளானந்தரே வேண்டிக் கொள்ளும்.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் புனித அருளானந்தரே வேண்டிக் கொள்ளும்.
அரண்மனை நந்த வனத்தினிலே நறுமணம் வீசிய பொன்மலரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் புனித அருளானந்தரே வேண்டிக் கொள்ளும்.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் புனித அருளானந்தரே வேண்டிக் கொள்ளும்.
குடும்பம் என்னும் ஆலயத்தில் குன்றா விளக்காய் ஒளிர்ந்தவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் புனித அருளானந்தரே வேண்டிக் கொள்ளும்.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் புனித அருளானந்தரே வேண்டிக் கொள்ளும்.
பெற்றோர் உற்றார் அனைவரும் மதிக்க பெருமைகள் அடைந்த பெருமகனே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் புனித அருளானந்தரே வேண்டிக் கொள்ளும்.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் புனித அருளானந்தரே வேண்டிக் கொள்ளும்.
இளமை வயது முதல் இதய தூய்மையினை இறைவனின் பண்பாய் காத்தவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் புனித அருளானந்தரே வேண்டிக் கொள்ளும்.
மார்ச் மாதம் 4ஆம் தேதி செம்மண் தூய அருளானந்தருடைய நவநாளில் இந்த மாலை வேளையில் ஒன்றிணைந்திருக்கின்ற இந்த வேளையிலே இறைவன் நம் ஒவ்வொருவரையும் செம்மண் தூய அருளானந்தர் வழியாக அருள்வளங்களை பொழிய வேண்டும் என்று இணைந்து நாம் ஜெபித்திடுவோம்.
தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டருளும் எங்கள் இறைவா, தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார். தூய ஆவியினால் அவர் கருத்தாங்கினாள். அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கன்னியாக இயேசுவும் பேறு பெற்றவரே.
தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது சொற்படியே எனக்கு ஆகட்டும். அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கன்னியாகிய இயேசுவும் பேறு பெற்றவரே.
தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார். அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கன்னியாகி இயேசுவும் பேறு பெற்றவரே.
தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஜெபிப்போமாக. இறைவா, உம் திருமகன் மனிதனானதை உம்முடைய வானதூதர் வழியாக அறிந்திருக்கின்றோம். அவருடைய பாடுகளினாலும் மரணத்தினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மகிமை பெற உமது அருளை பொழிய உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
செம்மண் தூய அருளானந்தருடைய நவநாள். நீங்கள் சொல்ல வேண்டிய பதில் வார்த்தைகள் உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும்.
செம்மண்ணின் தூயவரான அருளானந்தரே,
உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும்.
செம்மண்ணின் தூயவரான அருளானந்தரே,
உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும்.
செம்மண்ணின் தூயவரான அருளானந்தரே,
உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும்.
செம்மண் தூய அருளானந்தரின் துணை நாடி மன்றாடுகின்றோம்.
இறைமகன் இயேசுவின்
விசுவாச சாட்சியாக அவரது நற்செய்தி பரப்ப தமிழகம் வந்து அயராது உழைத்து எதிர்ப்புகளையும் துன்பங்களையும் தளராது தாங்கி ஓரியூர் மண்ணில் ரத்தம் சிந்தி மரித்து இயேசுவோடு இன்று மகிமையில் வீற்றிருக்கும் எங்கள் பாதுகாவலரான செம்மண் தூய அருளானந்தரே, தூய வாழ்வின் மாதிரியே, ஏழைகளின் ஆதரவே, நம்பிக்கை வாழ்வின் வழித்துணையே, உமது வீர விசுவாச வாழ்வை எண்ணி நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைத்தனங்களுக்கும் நன்றி கூறுகின்றோம். இதோ உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை போற்றுகின்றோம். உமது வேண்டுதலால் இதுவரை நாங்கள் ஆழ்ந்த விசுவாசத்துடனும் அசைக்க முடியாத நம்பிக்கையுடனும் உம்மை தேடி வந்துள்ளோம். பாவிகளாகிய எங்களுக்காக பரம தந்தையிடம் மன்றாடும். நாங்களும் உம்மை போல் இயேசுவின் சாயலை தாங்கி உயிருள்ள ஆலயங்களாக திகழ இறைவனை மன்றாடும். உம்மை நம்பி வந்த எங்களை கைவிடாதேயும். எங்கள் விண்ணப்பங்களையும் ஏற்று எங்கள் வாழ்வை ஆசீர்வதியும். ஆமென். போற்றி புகழ்தல். நம்மை படைத்து பாதுகாத்து வரும் இறைவன் நம் பாதுகாவலர் செம்மண் தூய அருளானந்தர் வழியாக நமக்கு செய்துள்ள நன்மை திறங்கள் அனைத்திற்காகவும் நன்றி கூறி போற்றி புகழ்வோமாக. உங்களுடைய பதில் வார்த்தைகள்: இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
நம்முடைய கரங்களில் நவநாள் புத்தகத்தை வாங்கிக் கொள்ளுவோம். எமக்கு நலவாழ்வை தந்தமைக்காக
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
எம் தொழில் முயற்சிகளை ஆசீர்வதித்தமைக்காக
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
எம் வாழ்வை வளம் பெற செய்தமைக்காக
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
உம்மை தேடி வந்தபோது மன ஆறுதல் அளித்தமைக்காக
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
மனக்கவலையை நீக்கி ஆறுதல் அளித்தமைக்காக
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
எம் வேண்டுதல்களை நிறைவேற்றியமைக்காக
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
எம் குடும்பங்கள் விசுவாச ஒளியில் நடக்க செய்தமைக்காக
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
நோயால் வாடிய போது எம்மை சந்தித்து நலம் அளித்தமைக்காக
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
சோதனை வேளையில் மன வலிமை கொடுத்தமைக்காக
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
தனிப்பட்ட வாழ்வில் நாம் பெற்றுக்கொண்ட அனைத்து நலன்களுக்காக மௌனமாய் நன்றி கூறுவோம். இதோ இந்த தவக்காலத்தை துவங்கி 20 நாட்களை கடந்திருக்கின்ற வேளையிலே இறைவன் நம் ஒவ்வொருவரையும் வழிநடத்திய ஒவ்வொரு தியாக தருணங்களுக்காய் நன்றி செலுத்துவோம். நாம் ஏறெடுத்திருக்கின்ற இந்த தவக்காலத்தின் தவ முயற்சிகளில் இறைவன் நம்மோடு உடன் பயணித்தவராக சிலுவையை சுமந்து என் பின்னே வாருங்கள் என்று கூறிய இறைவன் நம் ஒவ்வொருடைய பாடுகள், ஒவ்வொருடைய வேதனைகள், ஒவ்வொருடைய துயரங்கள், ஒவ்வொருடைய கண்ணீர், கஷ்டங்கள் அனைத்தையும் இந்த தவக்காலத்தில் நாம் எடுக்கிற ஒவ்வொரு சிலுவை பாதை பயணத்தோடு நம்முடைய தியாக வழியை செம்மண் தூய அருளானந்தர் வழியாக ஆற்றல் கொடுத்ததற்காய் மௌனமாய் நன்றி செலுத்துவோம். இறைவன் நம்முடைய குடும்பங்களை இந்த தவக்காலத்தில் பேர் பேராய் ஆசீர்வாதத்துக்காய் நன்றி செலுத்துவோம். அன்பார்ந்தவர்களே, செம்மண் தூய அருளானந்தர் நம் வாழ்வுக்கு எடுத்துக்காட்டாகவும் தளராத விசுவாச வாழ்வின் முன்மாதிரியாகவும் இருக்கின்றார். தூயவர்கள் வழியாக அருள் வளங்களை பொழியும் இறைவன் நம் பாதுகாவலர். செம்மண் தூய அருளானந்தரின் தெய்வீக பரிந்துரையினால் நம் வேண்டுதல்களை நிறைவேற்றி ஏராளமான நன்மைத்தனங்களை பொழிய வேண்டும் என்று நம்பிக்கையோடு விண்ணப்பங்களை எடுத்துரைத்து மன்றாடுவோமாக. உங்களுடைய பதில் வார்த்தைகள்: செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும்.
செம்மண் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
தூய யோசேப்பு அன்பிய குடும்பங்களிலிருந்து 6 பேர் வாருங்கள். ஒவ்வொருவரும் ஒரு மன்றாட்டு படிப்பதற்காக. திருச்சபையை வழிநடத்தும் அனைவரையும் ஆசீர்வதித்து இறையாட்சி வளர செம்மண் தூய அருளானந்தரை போன்று ஆர்வமுடன் உழைத்து நற்செய்தியின் தூதுவர்களாக திகழ வழிநடத்த வேண்டும் என்று செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும்.
நாட்டையும் சமுதாயத்தையும் வழிநடத்தும் தலைவர்களை ஆசீர்வதியும். இவர்கள் மக்களின் முன்னேற்றத்திற்கும் ஒற்றுமைக்கும் அமைதிக்கும் வழிகாணும் திட்டங்களை வகுத்து அவைகளை நிறைவேற்ற வழிநடத்த வேண்டும் என்று செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
செம்மண் தூய அருளானந்தர் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும்.
எம் குடும்பங்களை உம் பாதம் அர்ப்பணிக்கிறோம். பெற்றோர் தங்கள் பொறுப்பை உணர்ந்து பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாய் திகழவும், இளைஞர்கள் உம் அருள் துணையோடு எதிர்கால வாழ்வை தேர்ந்து கொள்ளவும், சிறுவர் சிறுமியர் ஞானத்திலும் அறிவிலும் சிறந்து புனிதத்தில் வளரவும் வரங்களை பொழிந்து வழிநடத்த வேண்டும் என்று செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
செம்மண் தூய அருளானந்தர் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும்.
பக்தர்கள் அனைவரும் உமது கரங்களில் அர்ப்பணித்து மன்றாடுகிறோம். நிலத்தை நம்பி வேலை செய்யும் விவசாயிகளுக்கு போதுமான விளைச்சலையும், குழந்தையற்றவர்களுக்கு குழந்தை வரத்தையும், நம்பிக்கையற்றவர்களுக்கு நம்பிக்கையையும், வறுமையில் வாழ்பவர்களுக்கு வளமையையும், வியாபாரம் செய்வோருக்கு நல்ல வருவாயையும் பெற வழிகாட்ட செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும்.
உடல் மன நோயினால் வருந்தும் அனைவருக்காகவும் மன்றாடுகிறோம். அவர்கள் அனைவர் மீதும் உமது கருணையை பொழிந்து வாழ்வில் நலம் பெற வேண்டும் என்று செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
அருளானந்தர் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும்.
இந்நாளில் பங்கு பெறும் அனைவருக்காக மன்றாடுகிறோம். அனைவரையும் அன்போடு அரவணைத்து அவர்கள் மன்றாட்டுகளை நிறைவேற்றி வளமான வாழ்வை அருள வேண்டும் என்று செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும். நமது தனிப்பட்ட விண்ணப்பங்களை மௌனமாய் எடுத்துரைப்போம். சிறப்பாக இந்த தவக்காலத்தில் நாம் ஏறெடுத்திருக்கின்ற தவ முயற்சிகள் இறைவனுடைய அன்பிற்கும் தியாகத்திற்கும் வெளிப்படையாக அமைந்திட வேண்டும் என்று நம்முடைய ஒருத்தல் முயற்சிகள் ஒவ்வொன்றையும் ஆண்டவருடைய திருப்பாதத்திலே அர்ப்பணிப்போம். இந்த நாளில் வழிநடத்துகின்ற நம்முடைய பங்கிலுள்ள தூய யோசேப்பு அன்பிய குடும்பங்கள், அவருடைய தேவைகள், விண்ணப்பங்கள், மன்றாட்டுக்கள், அவருடைய ஒவ்வொரு கருத்துக்களையும் முன்வைத்து ஜெபித்திடுவோம். சிறப்பாக திருமண ஆசீர்வாதத்துக்காய், திருமண வரனுக்காய் மன்றாடுகின்ற பிள்ளைகள், பெற்றோர்கள் குடும்பத்தை நிறைவாய் ஆசீர்வதித்து திருமணம் என்கின்ற ஆசீர்வாத குடும்பத்தை உருவாக்க தேவையானவர்களுக்காய் மன்றாடுகின்றோம். மேலும் சிறப்பாக குழந்தை பாக்கியத்திற்காய் மன்றாடுகின்ற தம்பதியர்கள் அனைத்து விதமான தடைகள், அனைத்து விதமான வருத்தங்கள், அனைத்து விதமான நிலைப்பாடுகளிலிருந்து முழுமையாய் விடுதலை கொடுத்து செம்மண் தூய அருளானந்தர் அவர்களுடைய குடும்பத்தில் குழந்தை வாக்கியத்தினால் அருள் வளங்களை பொழிய வேண்டும் என்று ஜெபித்திடுவோம். புதிய நிலம் வாங்க வேண்டும், புதிய இல்லிடம் அமைய வேண்டும், நிலத்தில் வளமை செழிக்க வேண்டும் என்று மன்றாடுகின்ற ஒவ்வொருடைய தேவைகளுக்காய் உருக்கமாய் மன்றாடுவோமாக. தனிப்பட்ட விண்ணப்பங்கள், நோய் நொடிகளிலிருந்து விடுதலையும் சிறப்பாக இந்த நாட்களில் தேர்வுகளை எழுதி கொண்டிருக்கின்ற, பொது தேர்வுகளை எழுதுகின்ற 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வு எழுதுகின்ற பிள்ளைகளுக்காகவும், மேலும் கல்லூரி ஆண்டிறுதி தேர்வுகளை எழுதுகின்ற பிள்ளைகளுக்காகவும் சிறப்பாக மன்றாடுவோமாக. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் பேறு பெற்றவரே.
தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
எங்கள் அன்பு தந்தையே, எம் மண்ணில் நற்செய்தியை போதித்து கத்தோலிக்க தாய் திரு அவை வளர்த்தெடுக்க செம்மண் தூய அருளானந்தருக்கு ஆற்றல் தந்தீரே. அவர் வழியாக நாங்கள் கேட்கும் இம்மன்றாட்டுகளுக்கு கனிவோடு செவிசாய்த்தல வேண்டும் என்று செம்மண் தூய அருளானந்தர் வேண்டுதலால் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை இறைஞ்சி மன்றாடுகின்றோம். ஆமென். நோயாளிகளை மந்திரிக்கின்ற ஜெபம். ஆண்டவர் பெயரால் நமக்கு உதவியுண்டு. விண்ணையும் மண்ணையும் படைத்தவர் அவரே. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இங்கு கூடியுள்ள எல்லா நோயாளிகளையும் ஆசிர்வதிக்கும்படியாக மன்றாடுவோமாக. ஆண்டவரே, உடல் நோயால் வருந்தும் உமது ஊழியரை பாரும். நீர் உண்டாக்கிய ஆன்மாக்களுக்கு ஆறுதல் தாரும். நாங்கள் துன்பங்களினால் தூய்மை அடைந்து உமது இரக்கத்தினால் விரைவில் குணமடையும்படி அருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். இறை ஆசீர் வேண்டி மன்றாடுவோமாக. இரக்கம் மிகுந்த ஆண்டவரே, நீர் இப்போ உலகில் வாழ்ந்தபோது சென்ற இடமெல்லாம் நன்மைகளை செய்து எத்தனையோ நோயாளிகளுக்கு அற்புதமாக நற்சுகத்தை அளித்தீரே. உடல் மன நோயால் வருந்தும் எம்மை கண்ணோக்கி அருளும். உமது இரக்கத்தின் செயல்களை நாங்களும் அறிய செய்தருளும். செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலாலும் அவருடைய பரிந்துரையினாலும் நாங்கள் உள்ளும் புறமும் குணம் பெற்றவர்களாக விளங்கிட அருள் தாரும். ஆமென்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது தெய்வீக ஆசீரை உமது பிள்ளைகளாகிய இவர்கள் மீது பொழிவீராக. உமது சமாதானமும் இரக்கமும் இவர்களது இல்லங்களில் இடம் பெறுவனவாக. உமது சமாதானத்தின் தூதர்கள் இவர்களோடு இருப்பார்களாக. தீமைகள் எல்லாம் இவர்களை விட்டு நீங்குவனவாக. ஆண்டவரே, உமது திருப்பெயரின் மகிமை இவர்களில் விளங்க செய்யும். இவர்கள் வாழ்வையும் தொழிலையும் ஆசீர்வதியும். நீரே தூயவர், நீரே இரக்கமுள்ளவர். தந்தையோடும் தூய ஆவியாரோடும் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே. ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பார்களாக.
நற்செய்திக்கு சான்று பகர்ந்து உயிர் துறந்த ஒப்பற்ற மறைசாட்சியான செம்மண் தூய அருளானந்தரின் பரிந்துரையினால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை பாதுகாக்க உங்கள் நடுவிலும், உங்களை காப்பாற்ற உங்களுக்குள்ளும், உங்களுக்கு வழிகாட்ட உங்களுக்கு முன்னும், உங்களுக்கு காவலாய் இருக்க உங்களுக்கு பின்னும், உங்களை ஆசிர்வதிக்க உங்கள் மேலும் இருப்பாராக.
ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக தொட்டு குணப்படுத்தி ஆசிர்வதிப்பாராக.
ஆமென்.
கரங்களை உயர்த்தி பாடுவோம். வாழ்க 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 அருளானந்தரே, வாழ்க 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 அருளானந்தரே. அனைவரும் எழுந்து நிற்போம். வருகை பாடல். இன்றைய நாள் வழிபாட்டை சிறப்பு செய்கிற திரு யோசேப்பு அன்பிய குடும்பங்கள் கரங்கள் மெழுகுவர்த்தியோடு பவனியில் பங்கேற்கின்றார்கள்.
Check.